இப்போ ஏனுங்கய்யா இந்த டைம் எப்படி எதுக்கு ஓட்டு போடலான்னு இருக்கிறீங்க?
நாங்கள் தான் தாமரைக்கு ஆத்தாள் ஆத்தாள் நம்ம தான் தாமரைக்கு.
பாஜக கட்சியிலிருந்து வந்திருக்கேங்க. அண்ணாமலைங்கிற ஒரு நல்ல மனுஷன்.
அண்ணாமலை அண்ணனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோங்க. நல்ல ஒரு வேட்பாளர், நல்ல ஒரு மனிதர், தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
சொல்லுங்க தம்பி.
இது நமக்கான வாய்ப்பு, மறந்துடாம தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
நைட்டு போட்டிருந்தீங்க, கால் என்னால் கால் பண்ண முடியல. நைட்டு ஒரு
நோட்டீஸ் ஒன்று வாங்கிட்டு வாங்க. பாஜகவுக்காக ஓட்டு கேட்டு வரேங்க. தாமரைக்கு Annamalai நிற்கிறாருங்க. ஒரு நல்ல மனுஷன் இங்கே வந்து நிற்கிறாரு. அவர் ஜெயிச்சு போனால் நம்ம அந்த பகுதிக்கு நிறையா செய்வார். அதனால் நீங்கள் எல்லாரும் அண்ணாமலைக்கு ஓட்டு போடணும், தாமரைக்கு ஓட்டு போடணும். மறக்காமல் ஓட்டு போட்டுங்க. எத்தனை ஓட்டு இருக்குங்க நம்ம வீட்டில்? 4 பேர். 4 பேரும் நீங்கள் தாமரைக்கு 5 ஓட்டு. சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் சொல்லி தாமரைக்கு ஓட்டு போடுற மாதிரி சொல்லிடுங்க. சரி, பட்டுங்களா? நீங்கள் பாஜகவுக்காக அண்ணாமலைக்கு ஓட்டு கேட்டு வந்துருக்கீங்க. ஒரு நல்ல மனுஷன் இங்கே வந்து நிற்கிறாரு. ஐபிஎஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து நிற்கிறார்.
எல்லாம் தெரியாமே இருக்குங்க.
ஆமாம், நீங்கள் எல்லாம் உங்களை மாதிரி எல்லாம் ஆதரவு கொடுத்து உங்களை ஜெயிக்க வச்சா நம்ம ஏரியாவுக்கு நல்லது நடக்கும்.
வர்றேங்க வர்றேங்க, வந்திருந்தாங்க. என்ன அபிப்பிராயப்படுறதுக்கு இருக்குங்க? நம்ம அண்ணாமலை பற்றி தெரியாமே இருக்குங்க.
உங்களுக்கு அவரை விரும்புகிறீங்க, அவர் செயல்பாடு உங்களுக்கு பிடிச்சிச்சு.
சரி, நல்லா.
அண்ணாமலை அண்ணனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். ஒரு நல்ல வேட்பாளர், நல்ல மனிதர் நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. இது நமக்குரிய ஒரு நல்ல வாய்ப்பு, சரிங்களா? ஸோ தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அம்மா, தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. அது கண்டிப்பா அண்ணாமலை அண்ணன் வந்தா நல்ல சிறப்பா செயல்படுவாரு. நமக்குரிய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவாரு.
ஏன் தெரியும் இந்த சின்னம்ங்க அண்ணாமலை தெரியுமில்லைங்க, டிவியில் பார்த்துருக்கீங்க. நேரில் வந்தீங்களா அன்னைக்கு? வரலைங்க. ஆமாங்க,
இந்நேரம் இப்படி தூங்கினா என்ன அது?
வணக்கங்கண்ணா. வணக்கங்க. அண்ணாமலை அண்ணனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோங்க.
தாமரை சின்னத்தில் ஓட்டு கேட்டு வந்திருக்கிறேங்க.
ஒரு நல்ல வேட்பாளர், நல்ல தலைவர், நல்ல மனிதர், இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நீங்களாம் அப்டேட்டாக இருப்பீங்க, பார்த்து வாய்ப்பு நிறைய திட்டங்கள்லாம்
இது நமக்கான வாய்ப்பு, நம்ம பயன்படுத்திக்கணுங்க. தாமரை சின்னத்துக்கு மறக்காம ஓட்டு போட்டுருங்க.
நம்ம ஊரே பூரா தாமரை மாறிடுச்சு.
ரொம்ப சந்தோஷம்தான்.
அப்படியா? சரி, சீக்கிரம் நோட்டிரு.
ஓட்டுங்க.
ஏனுங்கண்ணா இதுக்கு முன்னால் எதுக்கு நீங்கள் போட்டுருக்கிறீங்க?
இதுக்கு முன்னால் ஏடிஎம் பேர்த்துக்கு போட்டுங்க.
ஏடிஎம்கே போட்டிருக்கீங்க. இந்த டைம் மாற்றி போடுறீங்களா இல்லை?
மாற்றணும், எல்லாருமே மாற்றணும். நம்ம மட்டும் இல்லை, எல்லாரும் மாற்றினாங்க.
இல்லை, ஓ, மாற்றம் தெரியுது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது அடிப்படையில் என்னங்கண்ணா காரணம்?
ரெண்டு கட்சிக்கு திருப்பி திருப்பி போடி என்ன பிரயோஜனங்க?
அண்ணாமலை அண்ணனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்க. நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு மனிதர்.
வீட்லயும் சொல்லுங்க. அம்மா அப்பாட்டெல்லாம் சொல்லுங்க.
மறக்காம தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ரொம்ப சந்தோஷம்.
அண்ணா, அண்ணாமலை அண்ணனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு மனிதர், நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டு ஒரு நல்ல ஆதரவு கொடுங்க, சரிங்களா? நல்ல மாற்றம் வரும். இவர் வந்துட்டு செயல்படுவாரு, அந்த அளவுக்கு சிறப்பா செயல்படுவாரு.
இங்கே நம்ம இதுக்கு தாமரைக்கு போட்டுங்க.
நீங்க நம்பிக்கையோட தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடலாங்க. நீங்க
ஓட்டுறோம். நீங்க எதாவது இந்த பசு கிசு வர அப்படியெல்லாம் பண்ணுங்க.
வணக்கங்க.
அவசியம் தாமரை சின்னத்துல அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்கண்ணா.
கண்டிப்பாக ம் கண்டிப்பாக. எல்லாம் தாமரை தாமரை.
நம்ம வெற்றி பெற வைக்கணும், நல்ல வேட்பாளர்.
சரிங்க.
நீங்கள் கட்சியில் இருக்கிறீங்களாங்கண்ணா? அப்படி
கட்சி இல்லைங்க, தாமரை தாங்க முதல்ல பிஜேபியில்.
முதல்ல இருந்து
ஆமாங்க.
ஸ்டிக்கர் ஓட்டலாங்களா?
திருப்பூர் கம்பெனிக்கு ஒட்டிடுங்க.
சரி.
கம்பெனிக்கு போனதுலேருந்து
நீங்கள் முதல்லேருந்தே பிஜேபிக்கு போடுறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த டைம் எப்படி மாற்றம் தெரியுதுங்களா கிராமங்கள்லாம்?
இது இந்த கோயம்புத்தூர் எது எப்படி போய் கோயம்புத்தூர் உறுதிங்க.
உறுதிங்க.
ஆமாங்க. அப்புறம்.
உள்ளூர்காரர் தான் வர்றாங்க. ஓட்டு உள்ளூர்காரருக்கு தான் போடுங்க. அண்ணாமலை நம்ம ஊர்க்காரர் தான்.
அம்மா வணக்கம், மறந்துடாதீங்க, தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நல்ல தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காரு, நல்ல மனிதர் கிடைச்சிருக்காரு. இது நாள் முடிக்க நிகழாத மாற்றம் இவர் வந்தாதான் நடக்கும்.
வந்த தம்பிங்க, அதனால நம்மளுடைய கஷ்ட நஷ்டமெல்லாம் எல்லாமே தெரியுங்க அவங்களுக்கு. அதனால நம்ம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாருங்க. நீங்க தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டு இந்த தம்பி ஜெயிக்க வைங்க.
அம்மா, அண்ணாமலை அண்ணனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு கேட்டு எல்லாரும் வந்திருக்கிறோம். ஒரு நல்ல வேட்பாளர், நல்ல தலைவர், நல்ல மனிதர், மக்களுக்கு சேவை செய்யணும்னே வந்திருக்கிறாரு. ஸோ நம்பிக்கையோட அண்ணாமலை அண்ணனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்க, சரிங்களா? ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு.
அண்ணாமலை அண்ணனுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட். நாங்கள் வந்திருந்தோம்ல, வாங்க. முந்தா நேற்று வேலை வந்தாங்க.
பாத்தீங்களா? சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க.
ரைட் ரைட்.
நமக்காக வந்திருக்கிறாரு,
இதெல்லாம் அவங்க அவங்க ஊர்ல இருந்து வந்திருக்காங்க அண்ணாமலை.
சரி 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 சரி.
நமக்காக வந்திருக்கிறாரு. உங்களுக்கு சொல்லணும் தேவையில்ல.
ஆ ரைட். போடுற போடுற ஓட்டெல்லாம் உங்களுக்கு தான் போடுங்க வரும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ரைட். சரி.
நீங்களும் 4 பேத்துக்கு எடுத்து
மாற்றி போடுங்க.
ஆ
எத்தனை ஓட்டுங்க நம்ம வீட்டில் எத்தனை ஓட்டுங்க?
சொல்லுங்க.
நம்ம வீட்டில் 4 ஓட்டுக்கு.
4 ஓட்டுங்க. 4 ஓட்டுக்கு சொல்லுங்க.
ஆ 4 இல்லை, அங்கே பண்ண குழக்கிறாங்கல்ல.
இருக்காங்களாங்க வீட்டில்? இருக்காங்களா? அண்ணா
வேணையில் வேணையில் விடுங்க நாளைக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை, நான் சொன்னேன் எல்லாம் அங்கே தான் வரும்.
ரொம்ப சந்தோஷங்க,
சரிங்க.
ஆ ரைட்.
வரேங்க.
ஆ போயிட்டு
வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி.
மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி.